ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதிமூன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியம் யூரோக்களாக உயர உள்ளது. இந்த மாற்றம் மினி ஜாபர்ஸ் எனப்படும் சிறிய வேலை செய்பவர்களுக்கான மாதாந்த வருவாய் வரம்பை ஐநூற்று ஐம்பத்து ஆறு யூரோக்களிலிருந்து அறுநூற்று மூன்று யூரோக்களாக அதிகரிக்கும். இந்த மாற்றத்தால் சுமார் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் மக்கள் அதிக ஊதியம் மற்றும் அதிக நெகிழ்வுத்தன்மையால் பயனடைவர். ஆனால் இது தொழிலாளர்கள் மற்றும் தொழில் வழங்குநர்கள் ஆகிய இரு தரப்புக்குமான புதிய விதிகளையும் கொண்டு வருகிறது. புதிய ஊதியத்துடன் சிறிய வேலை செய்பவர்கள் வரம்பை மீறாமல் மாதத்திற்கு நாற்பத்தி மூன்று மணி நேரம் வேலை செய்யலாம். குறைந்தபட்ச ஊதியம் மாறும் போதெல்லாம் வருவாய் வரம்பு இப்போது தானாகவே சரி செய்யப்படுவது தொழில் வழங்குநர்களுக்கு கூடுதலான ஆவணங்களை குறைக்கிறது. இருப்பினும் புதிய ஊதிய விகிதத்தை சேர்க்க நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை புதுப்பிக்க வேண்டும். அத்துடன் அனைத்து வேலை நேரங்களும் சரியாக பதிவு செய்யப்படுவதை நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறான சிறிய வேலைகளில் ஓய்வூதிய காப்பீட்டை தவிர பெரும்பாலான சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளில் இருந்து தொடர்ந்து விலக்கு அளிக்கப்படும். இருப்பினும் ஒருவர் தொடர்ந்து அறுநூற்று மூன்று யூரோக்களுக்கு மேல் சம்பாதித்தால் அவர்கள் சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளை செலுத்த வேண்டும். ஊதிய உயர்வு சிறிய வேலைகளில் இருப்பவர்களுக்கு அதிக வருமானத்தை அளித்து நிர்வாகத்தை எளிதாக்குகிறது. அதே நேரத்தில் முதலாளிகள் ஆவணங்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.